நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து பேச போகிறது வந்து உலக செய்திகளில் அமெரிக்காவோட நடவடிக்கையும் அதன் எதிர்காலமும், இதை பற்றின டீட்டெயில் என்னென்னா, இப்போ வந்து எல்லாருக்கும் தெரியும், வெனிசுலாவில் வந்து பயங்கரமாக வந்து குண்டு போட்டு அந்த அதிபரையும் அதிபர் மனைவியும் அங்கேருந்து கடத்திட்டு போய், கடத்திட்டு தூக்கிட்டு போய் அமெரிக்காவில் வச்சுருக்கோம். இப்போ வந்து வெனிசுலாவுக்கு வந்து அடுத்து இன்னொரு வந்து அதிபர் வந்து அனௌன்ஸ் பண்ணியாச்சு. அப்போது நாங்கள் வந்து வெனிசுலாவை வந்து கைப்பற்றியிருக்கோம் அப்படின்னு ஒரு பெரிய நாடு இன்னொரு பக்கத்தில் இருக்கிற ஆயில் வளம் கொண்ட, அதாவது எண்ணெய் வளம் கொண்ட இன்னும் ஒரு சின்ன நாடை கைப்பற்றுற அளவுக்கு வந்து அவர் பண்ணுறாரு அப்படின்னா என்ன அப்படின்னு இதை பற்றின விவரங்கள் வந்து பேச போகிறோம். நான் Ghazali, Ghazali Decodes. இது வந்து சினிமா, அரசியல், உலக செய்திகள் மற்றும் சமுதாய கருத்துக்கள் அனைத்தையும் பாகுபாடு இல்லாமல், சார்பு இல்லாமல் தரவுகளோடு கொடுக்கக்கூடிய ஒரு சேனல். முக்கியமாக உங்களுடைய ஆதரவு தேவைப்படுது. இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த இது பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணி உதவுங்கள். நன்றி. இப்போ வந்து அமெரிக்காவை பற்றி பேசும்போது இப்போ ட்ரம்ப் வந்து ரொம்ப தடாலடி பேர்வழி அப்படின்னா உண்மையிலே தடாலடி பேர்வழி தான். அந்த தடாலடி எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னா, அமெரிக்கா வந்து அடுத்து குப்புற கவுந்துருமோ அப்படின்ற அளவுக்கு இருக்குது. இப்போ என்னென்னா, வெனிசுலாவை பற்றி உங்களுக்கு தெரியும். அமெரிக்காலேருந்து கொஞ்சம் கீழே, தென் அமெரிக்கா அந்த கொஞ்சம் கீழே இருக்குது. அதில் வந்து உலகத்திலேயே மிக அதிகமாக சவுதி அரேபியா அதை விட அதிகமாக எண்ணெய் ரிசர்வ் அங்கே இருக்குது. அவங்களுடைய வருமானம் வந்து எண்ணெயை வச்சு தான், அது குரூடாயிலை வச்சு தான் அவங்களுடைய பெரிய வருமானம். அந்த குரூடாயிலை வந்து அமெரிக்கா வந்து சாங்ஷன் பண்ணும்போது, சாங்ஷன் என்ன, பொருளாதார தடை விதிக்கும்போது சைனா வந்து கை கொடுத்தது. இப்போ சைனாவோட முதலீடு எக்கச்சக்கமாக இருக்குது. ஏன்னா ரஷ்யாவுக்கு வந்து அங்கே ஆயில் தேவைப்படாது. ஏன்னா ரஷ்யாலே ஆயில் நிறையா இருக்குது. சைனாவுக்கு வந்து ஆயில் நிறையா தேவைப்படுது, இந்தியாவுக்கு நிறையா தேவைப்படுது. அப்போ என்னென்னா, இந்தியாவே வந்து அங்கே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணுது. அப்போது சைனா வந்து எக்கச்சக்கமான இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து பண்ணி வச்சுருக்கு. இப்போது அங்கே வந்து என்னென்னா, அமெரிக்கா வந்து நாங்கள் தான் வந்து இந்த எண்ணெய் வளத்தெல்லாம் கண்டுபிடிச்சோம், அதுக்கு வந்து கிணறெல்லாம் தோண்டி எல்லாம் பண்ணோம், திடீர்னு வந்து அதை நாட்டுடைமையாக்கி எங்களுடைய முதலாளிகள் எல்லாத்தையும் அமெரிக்காவோட முதலாளிகளை வெளியேற்றிட்டாங்க. அதனால் வந்து அந்த அதிபரை வந்து நாங்கள் தூக்கிடுறோம், நாங்கள் வந்து எங்களுக்கான நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு ஒரு இன்னொரு நாட்டோட அதிபரை தூக்கும்போது அதிபரோட மனைவியும் சேர்த்து வந்து அது கொண்டு போகிற காட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா, அதை வந்து இப்போ நம்ம இதில் போட முடியுமான்னு தெரியல. உண்மையிலே மிக கேவலமாக கொடூரமாக இந்த மாதிரி இருக்குது. அப்போது நீ வந்து ஒரு பெரிய நாடாக இருந்தால் பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு நாட்டோட அதிபரை அங்கே உள்ளே நுழைஞ்சு அங்கே வந்து நிறைய குண்டெல்லாம் போட்டு தீக்கரையாக்கி அதுக்கப்புறம் அங்கே நுழைஞ்சு அவங்க தூக்கிட்டு அமெரிக்காவுக்கு உங்கள் நாட்டுக்கு கொண்டு போவேன் அப்படின்னா, அப்போது இது வந்து என்ன சொல்கிறது, உலகத்தில் வந்து எந்த இடத்துலையும் பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் இருக்குது அப்படின்னு தான் எனக்கு நினைக்க தோணுது. இப்போ ரொம்ப முக்கியமாக அவர் என்ன சொன்னார், கடந்த சில மாதங்களாகவே வெனிசுலா மேலே நாங்கள் தாக்குதல் நடத்துவோம் தாக்குதல் நடத்துவோம்னு சொல்லிட்டு இருந்தார். அப்போ வெனிசுலா என்ன சொன்னாங்கன்னா, ஓகே நாங்கள் வந்து விடமாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் வெனிசுலாவுக்கு உள்ளுக்குள்ளே வந்ததுக்கு முக்கியமான காரணம் என்ன சொன்னாங்கன்னா, எண்ணெய் வளத்தை மட்டும் சொல்லலை, அவங்க சொன்னது இங்கே இருந்து நிறைய போதைப் பொருள் அமெரிக்காவுக்கு வந்து சேருது, அதை நாங்கள் தடுக்கணும். இந்த மாதிரி இங்கேருந்து வெனிசுலாவிலேருந்து போட்டில் வந்து அமெரிக்காவுக்கு நிறைய ஈஸியாக பக்கத்து நாடு, ஸோ ஈஸியாக வந்து சேர்ந்துருது, எங்கள் மக்கள் வந்து போதைக்கு அடிமையாகிறாங்க வெனிசுலானால அப்படின்னு சொல்லி இது ஒரு காரணமாச்சு. எப்பவுமே காரணம் தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஈராக்கில் எக்கச்சக்கமாக வந்து கெமிக்கல் வெப்பன் இருக்குது அப்படின்னு குற்றஞ்சாட்டி அதுக்கப்புறம் உள்ளே போனாங்க. இவரோட சதாம் ஹுசேனை வந்து விரட்டி விட்டு அவரை வந்து பிடிச்சி அந்த நாட்டிலே ஒரு டம்மியாக ஒருத்தரை வந்து அதிபராக்கி அதுக்கப்புறம் அங்கே டம்மி கோர்ட்டில் வந்து இவருக்கு வந்து மரண தண்டனை கொடுத்து எல்லாம் பண்ணாங்க. கடைசியில் வந்து சரி என்னாச்சு, கெமிக்கல் வெப்பன் என்னாச்சு அப்படின்னா, I'm sorry, there is no chemical weapon அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி தான் இங்கே வந்து எக்கச்சக்கமான பேரை வந்து ஆப்கானிஸ்தானில் வந்து கொன்னாங்க. அவங்களுடைய படை வந்து அங்கேயே கிடந்தது வருஷக்கணக்காக கொன்னாங்க. அப்புறம் தாலிபான்னாங்க. தாலிபானை உருவாக்குனதே வந்து அமெரிக்கா ரஷ்யாவுக்கு எதிராக இதெல்லாம் பண்ணிவிட்டு கடைசியில் தாலிபான் வந்து இந்த மாதிரி இங்கே வந்து மோசமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. கடைசியில் வந்து இவ்வளோ பேரை சாதாரண மக்களையும் பெண்களையும் குழந்தைகளையும் கொன்னைங்களப்பா, என்ன இங்கே என்னத்தை கட்டுப்படுத்துறீங்க, என்ன பண்ணீங்க அப்படின்னா, I'm sorry ஒன்றுமே கட்டுப்படுத்தலை அப்படின்னு கிளம்பி போனாங்க. அப்போது தான் நினச்சா எந்த நாட்டிலையும் வந்து உள்ள நுழையலாம், இன்வேட் ஆகலாம், அங்கே வந்து அடித்து நொறுக்கலாம், வான்வெளியை தாக்குதல் பண்ணலாம், தரைவழி தாக்குதல் பண்ணலாம், கப்பல் வழியே எல்லா வழியிலும் நாங்கள் தாக்குதல் பண்ணுவோம். அதுக்கப்புறம் அங்கே ஒன்றும் இல்லை, எங்களுக்கு வந்து அந்த ஆயிலெலாம் எடுத்து முடிச்சிட்டோம், எங்கள் வேண்டாம் அப்படின்னா நாங்கள் வந்துட்டு அங்கே ஒரு தளத்தை அமைச்சிட்டு நாங்கள் வந்து கிளம்பி வெளியே போவோம். நம்ம டம்மி ஆட்கள் அங்கே அங்கே வந்து ஆட்சி அமைப்பாங்க, நாங்கள் சொல்கிறத கேட்டு இருப்பாங்க. அப்போது நாங்கள் சொல்கிறத கேட்டால் நீங்கள் வந்து அங்கே வந்து உயிரோடு ஆட்சி அமைக்கலாம், மற்றபடி இல்லைன்னா உங்களை வந்து அகற்றிடுவோம் அப்படின்ற அகம்பாவம் அகந்தை இது வந்து இதுக்கு வந்து கூடிய சீக்கிரம் ஒரு முடிவு வரும் தோணுது. ரொம்ப முக்கியமாக இப்போ அவர் இப்போ சமீபத்தில் வந்து அவரோட வார்த்தைகள் என்ன தெரியுமா, தேவைப்பட்டால் நீங்கள் வந்து ஈரான் உள்ளுக்குள்ளே இருக்கிற போராட்டக்காரர்கள் மேலே வந்து வன்முறை கையாளுறீங்க, அதனால் அப்படி ஏதாவது பண்ணீங்கன்னா அமெரிக்கா அதோட படையை வந்து ஈரானுக்குள்ளே அனுப்பும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. இந்த வார்த்தையை வந்து சாதாரண கடந்து போக முடியாது. அப்போ என்னென்னா, ஈரானுக்குள்ளே வெனிசுலாவில் இப்போ வந்து அங்கே உள்ள இன்வேட் பண்ணி அந்த அதிபரை வந்து தூக்குனது வந்து ஈரானுக்கு எச்சரிக்கை. இப்போ ஈரானுக்கு எச்சரிக்கை அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, மிடில் ஈஸ்டில் வந்து ஈரான் வந்து பெரிய அளவுக்கு சக்தியாக வளர்ந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறது சைனா. காரணம், சைனாவுக்கு வந்து ஈரானோட ஆயில் தேவை. அப்புறம் ரஷ்யாவுக்கும் ஈரானுக்கும் 20 வருஷ மிலிட்ரி ஒப்பந்தம் வேறு இருக்குது. மிலிட்ரி ஒப்பந்தம் போட்டும் ரஷ்யா வந்து பெரிய அளவுக்கு பிரயோஜனம் இல்லை. ஏன்னா வெனிசுலாலேயே வந்து ரஷ்யா வந்து பெருசாக வந்து ஒன்றும் சப்போர்ட் பண்ணலை. அதாவது அந்த பிரச்சனை வந்த உடனேயே ஈரான் வந்து கண்டனம் குரல் வந்து ஈரான்லேருந்து வந்துச்சு, கியூபாலேருந்து வந்துச்சு, சைனாலேருந்து வந்துச்சு. இந்த மாதிரி எல்லா நாடுகளும் அவங்க எதிராக இருக்க நாடு அவ்வளோ நாடுலேருந்தும் கண்டன குரல் வந்துச்சு. ஆனால் ரஷ்யா வந்து வேடிக்கை பார்த்தாங்க. அப்போது ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அவர் வந்து கரெக்டான ஆளுதானா அப்படின்னு தெரியலை. அவர் நடந்துக்கிற விதம் வந்து இது அமெரிக்காவுக்கு பின்புறத்தில் வந்து சாமரம் வீசுகிறாரோ அப்படின்னு ஒரு பக்கம் வந்து நமக்கு நினைக்க தோணுது. அது போக அங்கே வந்து ஜெலன்ஸ்கி அவர் கொடுத்துருக்க ஸ்பீச்செல்லாம் வந்து பயங்கர மோசமாக இருக்குது. அப்போது இந்த மாதிரி வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரீஸு, அப்புறம் அது சம்மந்தப்பட்ட அமெரிக்கா, அப்புறம் இங்கே உக்ரைன், இந்த கோஷ்டியெல்லாம் பேசுகிறத பார்த்தா இவங்களை யாரா நீங்கள்லாம் உலகத்தை வந்து நீங்கள் மட்டும்தான் வாழணும், ஆட்சி பண்ணணும், மற்றவங்களாம் உனக்கு அடிமையாக இருக்கணுமா அப்படின்னு வந்து கேட்க தோணுது. எப்படின்னா அடுத்த கட்டம் வந்து ஈரான் மேலே கை வைக்க போகிறோம் அப்படிங்கிறது தான் இவர் புட்டினோட ட்ரம்ப்போட வார்த்தையாக இருக்குது. இந்த ட்ரம்ப்போட வார்த்தை நிகழுமா நிகழாதா? ஒருவேளை சொன்ன மாதிரி வெனிசுலாவில் கை வச்சோம், அதனால் அங்கே உள்ள ஆட்சியாளரை வந்து மனைவியோட தூக்கிட்டு போயிட்டோம். அதே மாதிரி இங்கே ஈரானில் வந்து இவர் கமேனி, அப்புறம் அங்கே இருக்கிற பெசஸ்கியான், இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து தூக்கிட்டு போயிட்டோம் அப்படின்னு சொல்லி பண்ண முடியுமா? அப்படி பண்ணால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத இப்போ மிகப்பெரிய கேள்வி. காரணம், வெனிசுலாவில் வந்து ஆயுத குவியல் வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல, பெருசாக இருக்க மாதிரி தெரியலை. ஆனால் ஈரான் அப்படி இல்லை. அப்போது ஆட்டை கடித்து மாட்டை கடித்து மனுஷனை கடித்த கதையாக ஈரானை வந்து அமெரிக்கா கடிக்க வந்துச்சுன்னா அந்த அமெரிக்காவோட பல்லு வந்து உடைபடும் அப்படிங்கிறதான். அப்போ அமெரிக்காவோட பல்லு உடைபட்டுச்சுன்னா அதோட ப்ராக்சியாக இருக்கக்கூடிய இஸ்ரேல் அடித்து நொறுக்கப்படும். அப்போ என்னாகும், மொத்தத்துக்கு வந்து ஜியோ பாலிட்டிக்ஸ் வந்து டோட்டலாக வந்து மாறிடும். அதாவது சிங்கிள் போலாராக இருக்கிறது, அமெரிக்கா சொன்னால் எல்லாரும் கேட்கணும் அப்படின்னா அந்த சிங்கிள் போலார் வந்து அப்படியே பைப்போலாராக ட்ரைபோலாராக அப்படி வந்து மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போது அமெரிக்கா எத்த தின்னா பித்தம் தெளியும் அப்படின்னு சொல்லி அந்த இருக்கிற கடன், அப்புறம் உள்நாட்டில் வந்து ஏகப்பட்ட அமெரிக்கா உள்நாட்டிலே ஏகப்பட்ட பிரச்சனை, அதுக்கப்புறம் இப்போ வந்து வெனிசுலா அதிபரை கைது பண்ணதுக்கு அங்கே வந்து குண்டு போட்டு மக்களை கொன்னதுக்கு அங்கே நியூயார்க்கோட மேயர் மம்தானி வந்து பெரிய அளவுக்கு வந்து கண்டன குரல் கொடுத்துருக்கிறாரு. அப்புறம் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இங்கே நியூயார்க்லேயும் அமெரிக்காவில் இருக்கிற மற்ற மாகாணங்கள்லேயும் வெனிசுலா சம்மந்தப்பட்ட மக்கள் இருக்காங்க, அந்த மக்களுக்கு நம்ம பாதுகாப்பு கொடுக்கணும். இன்னொன்று, அந்த மக்கள் வந்து ரொம்ப எரப்டாகி அங்கே ஏதாவது பண்ணிடக்கூடாதே, அதையும் தடுக்கணும் அப்படின்னு இப்போ இவர் ட்ரம்ப் பண்ணக்கூடிய வேலை வந்து யாருக்காக பண்ணுறாரு? அமெரிக்காவோட வளத்துக்கு பண்ணுறாரா? அப்படி இல்லை, அமெரிக்காவில் இருக்கிற தனிப்பட்ட முதலாளிகளுக்காக பண்ணுறாரு. இது எங்கேயோ கேட்குற மாதிரி இருக்குல்ல. இங்கே இந்தியாவில் வந்து மோடி என்ன பண்ணுவார், இங்கே இருக்கிற தனிப்பட்ட முதலாளி அதானியாக இருக்கட்டும், அம்பானியாக இருக்கட்டும், அது போக சில சில்லற முதலாளிகள் அவங்களுக்காக வந்து மாஞ்சு மாஞ்சு பண்ணுற மாதிரி அமெரிக்கா எப்போவுமே அங்கே இருக்கக்கூடிய தனிப்பட்ட முதலாளிகளுக்காகத்தான் இவ்வளோ வேலையும் பண்ணுறாங்க. இவங்க இப்படி ஒன்று ஒன்றா கடித்து கடித்து கடைசியில் வந்து ஈரானுக்கு வரும்போது அந்த பல்லு உடைப்பட்டு வால் ஒட்ட நறுக்கப்பட்டு அடுத்து அமெரிக்கா வந்து அதுக்கப்புறம் வந்து எங்கேயும் வாலாட்டாமல் ஐயோ என் வேலை உண்டு இது உண்டு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அமைதியாக மற்றவங்ககிட்ட அடங்கி போகிற நாள் வந்து கூடி சீக்கிரம் வரும்னு தோணுது. இது வந்து எப்படின்னா நம்மளுடைய ஆரூடம் இல்லை, ஆனால் இது நடக்கிற நிகழ்ச்சியெல்லாம் பார்த்தா, ஏன்னா சாதாரண ஆட்களை அடிச்சுட்டே இருக்கும்போது திடீர்னு வந்து ஒருத்தர் வந்து எதிர்த்து நின்று ஓங்கி ஒரு தட்டு தட்டினா எல்லாருக்கும் ஒரு தைரியம் வந்துடும். அப்போது ஈரான் வந்து திருப்பி ஒருவேளை உள்ளே நுழைஞ்சு ஈரானில் வந்து அமெரிக்கா நேரடி யுத்தம் வந்துச்சுன்னா என்ன நடக்கும்? ஈரான் அடிக்கிற அடியில் அந்த பக்கம் டக்குன்னு வந்து ரஷ்யா, சைனா, நார்த் கொரியா, அப்புறம் வந்து இங்கே அரபு நாடுகள் அடங்கி கிடக்கிற அரபு நாடுகள், அது போக மற்ற இருக்கிற சுற்றி இருக்கிற அவ்வளோ நாடுகளும், அந்த பக்கம் பார்த்தா அங்கே கியூபாவாக இருக்கட்டும், இந்த சைடு வந்து வெனிசுலாவாக இருக்கட்டும், எல்லா இடமும் அங்கேருந்து எல்லாம் மக்கள் வந்து புரட்சி மாதிரி இறங்கி அமெரிக்காவுக்கு எதிராக வந்து என்ன நடக்கும்? அமெரிக்கா வந்து அதுக்கடுத்து வந்து பேசுகிறதுக்கு சொல்லக்கூட முடியாத அளவுக்கு வந்து வலிமை இழந்து வீணாக போய் நிற்கும் அப்படின்னு தோணுது. பார்ப்போம். இந்த வெனிசுலா வந்து வெனிசுலா பேரில் ஈரானுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு எச்சரிக்கை. அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.